முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இன்று காலை புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டு, சிஐடிக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இராணுவத்தால் அளிக்கப்பட்ட ஆயுதம் பிஸ்டல் பிரபல பாதாள குழுவின் தலைவரான மதுஷின் கையில் எப்படி போனது? 2001ஆம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிஸ்டல், அதில் இருக்கக்கூடிய அந்த சீரியல் நம்பர் 2019ஆம் ஆண்டு மாக்கந்தூரே மதுஸ் கைது செய்யப்பட்டு விசாரணையின் போது மீட்கப்பட்ட ஆயுதங்கள், அவரிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதத்தில் இங்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆயுதத்தின் சீரியல் நம்பரும் ஒத்துப்போவதாக இருந்தது. அந்த ஆயுதம் எவ்வாறு மதுசுவின் கையில் சென்றது என்ற சிஐடியின் விசாரணையின் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பதில் திருப்தி அளிக்காதபடியினால் இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மாக்கந்துரே மதுஸ் யார் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்கள். ஒரு பிரபலமான ஒரு பாதாள குழு தலைவராக இருந்தவர் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். இவர் 24 2ஆம் மாதம் 1979ஆம் ஆண்டு பிறந்த ஒரு நபர். இலங்கையில் இவர் ஒரு மிகவும் ஒரு பிரபலமான பாதாள குழு தலைவர். 2005ஆம் ஆண்டு தொடக்கம் இவர் பல குற்றச்செயல்கள், கடத்தல், கொலை, போதைப்பொருள் வியாபாரம் போன்ற பல குற்றச்செயல்களில் ஒரு தொடர்பு உடைய நபராக இவர் கருதப்பட்ட ஒரு நபர். அதிலும் இவருடைய கொலைகளில் முக்கியமான ஒரு கொலை 2006ஆம் ஆண்டு சவுத் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியின் தலைவர் டேனி கிட்டண்டியாக்கே என்பவரின் கொலை குற்றச்சாட்டு இவர் மீது இருந்தது. இவர் அதன் பின் தப்பிச் சென்று துபாயில் இருந்திருக்கார். துபாயில் இருந்தும் தலைமறைவாக இருந்து கொண்டும் தன்னுடைய அந்த செயல்பாடுகளை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒருவராகவே இவர் இருந்திருக்கிறார். போதைப் பொருளாக இருந்தாலும், ஆள் கடத்தலாக இருந்தாலும், கொலைகளாக இருந்தாலும் துபாயில் தலைமறைவாக இருந்து கொண்டும் தன்னுடைய செயல்பாடுகளை தன்னுடைய அடிய ஆட்களை வைத்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக இவர் இருந்து கொண்டிருந்திருக்கிறார். பல நாள் கள்ளன் ஒரு நாள் பிடிபடுவான் என்றது போல 2019ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி அன்று துபாயில் வைத்து இவர் மீண்டும் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையில தான் அவர்கிட்ட இருந்த ஆயுதங்கள் வந்து கைப்பற்றப்படும் போது இங்கு டக்ளஸ் தேவானந்தாக்கு வழங்கப்பட்ட ஆயுதத்தில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் அவர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட ஆயுதத்தோடு ஒத்துப்போவதாக இருந்ததுதான் இன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்வதற்கு காரணமாக இருக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கு. மாகந்துரே மதுஷ் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மாளிகாவத்தையில காவல்துறைக்கும் அவர்களுக்கும் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குண்டடிபட்டு அவர் மரணமடைந்திருக்கிறார். நன்றி, வணக்கம். இது ஒரு சிறிய ஒரு தகவல். நன்றி, வணக்கம்.